கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நான் பெருங்கணி. ஆஹா, மறந்துட்டேன் பார்த்தீங்களா? பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். என்னைய வந்து ஒரு இன்னசென்ட்னு சொல்லி கூப்பிட்டீங்க. ஆனால் இன்னசென்ட்லாம் கிடையாது, எல்லாம் தெரிந்த ஒரு பெண்மணி தான். என்னுடைய பேச்சு வழக்கம் ஊர் வழக்கம் அப்படி இருக்கு, அவ்வளோதான். இங்க இருக்கிற மேடையில இருக்கிற பெரியவர்களை பார்த்த உடனே எனக்கு கை காலெல்லாம் ஆடுது. ஐயா வந்து நான் சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கேன். எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன், மனிதனை தாண்டி உயர்ந்தவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த சபையில இன்னைக்கு நானும் அமர்ந்திருக்கிறேன், கடவுள் அந்த நிலையில என்னை வச்சிருக்காருங்கும் போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா thirumavalavan அவர்களுக்கு நன்றி. இன்னொன்னு, பொன்னையும் நாடான் பொருளையும் நாடான் மக்கள் நலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்ம வீரன் காமராசனின் வம்சம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கு. இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, அவரை போல் தலைவரை இனி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிக்கிறேன். எல்லாமே வந்து இறைவனுடைய செயல். இன்னொன்னு, நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி. யாரோட பைத்தியக்காரினா எங்க ஐயா அந்த உட்கார்ந்துருக்காங்க, பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி. ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமா ரசிப்பேன். ஐயா, காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர்தான். ஒரு படத்துல தீபாக்காதால என்ன ஒரு படத்துல, அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசி அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும். இப்ப அந்த பொம்பளை மேல இந்த ஆளுக்கு பயங்கர கோபம், எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறார். ஆனா விரட்ட முடியல, அது விடாப்படியா பிடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த தாய் பாசத்தை எவ்வளவு அழகா காட்டுவாரு. இருட்டுக்குள்ள இவருக்கு கண்ணு தெரியாது, இந்த பால் லப்பர் கீழே விழுந்துரும், இந்த குழந்தை கூச்சலிட்டு அழும். டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும். ஏன் சைலண்ட் ஆயிருன்னு பார்த்தா, ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல், முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பா. அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல, ஒரு மனுஷன் மேல நம்மளுக்கு காதல் வந்துன்னா காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்துதான்.
உண்மையிலே சொல்றேன், அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா, உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்க வந்து பாக்கியராஜ் சார் படத்தை பாத்துடலாம். பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா, இப்படிதான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அந்த தலைவர் அது வந்து நான் எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளறேன். ஏன்னா அவ்வை பராட்டியார் பாடல்லாம் நல்லா பாடக்கூடியவன், நானே மேடையில உளறேன், கை காலெல்லாம் ஆடுது எனக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர், இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு கதை என்பது அதுதான், அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடல் விட்டுருக்கேன். கருத்து என்னன்னா, இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிரும் இந்த உலகத்துல. காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன், நான் அந்த காளமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்றேன், ஈரிரவும் துஞ்சாது என் கண். இதான் பாட்டு. அப்ப இந்த பாட்டுலயே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம ஆளு என்ன சொல்றான், முருக பெருமான் தான் வந்து நின்னாரு, முருகப்பெருமானா வந்தாரு. அந்த அம்மாவே பாட்டுல எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்ட நான் தோத்து போயிட்டேன். ஆக இதை ஒத்துக்கொள்ற மனம் இன்னும் வரவில்லை. அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாம போயிடும். இப்ப எங்க அண்ணேன்னு சொன்னேன், நான் வேற ஜாதி தான், அண்ணன் வேற ஜாதி தான். அதுக்காக நாங்க வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இனிமே நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜாதியை என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம். அதை தான் ஆறறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போறாங்க. தம்பி, நீ ஒரு பெரிய ஹீரோவா வரணும்னு அக்கா வாழ்த்துறேன். அப்புறம் மக்கள் கையில இருக்கு, இதை கொண்டு போற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்க இருக்காங்க, கேமரா வச்சுக்கிட்டு அவங்க கையில இருக்கு. இந்த திரைப்படத்தை பத்தி நல்லதா எழுதுங்க, வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி, எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்ல, தீபாக்கா இந்த ஜாதி எவனும் எழுதாத, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு வணக்கங்கள், அழகு வணக்கங்கள். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பொதுவா எமோஷன் அப்படின்னா நம்மளையும் அறியாம நம்மளை தாண்டி வரக்கூடிய விஷயம்தான். அதுதான் அன்பு, சரியா? அந்த அன்பை மையப்படுத்தி எடுக்கப்பட்டதுதான் ஆறு அறிவு. ஒரு சில பேர் கேட்பாங்க, ஆறு அறிவுனா பெல்லிங் மிஸ்டேக் அப்படின்னு. அதுக்காக தான் வச்சிருக்கோம். நீங்களாம் கேட்கணுங்கிறதுக்காக தான் ஆறு அறிவுன்னு வச்சிருக்கோம். இல்லைன்னா ஆறு அறிவுன்னு தான் வைப்போம். இதுக்கு பல விளக்கங்கள் ரொம்ப சொல்லலாம். இருந்தாலும் இந்த மேடைக்கு சிறப்பு விருந்தினராக இல்லாமல் முன்னிலை வகித்து தலைமை வகித்து எப்பொழுதும் நமக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் பாசத்திற்கும் பற்றுதலுக்கும் உரிய சமூகத்தின் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒன்று என்று உறுதிபட சொல்லும் ஒரு ஒப்பற்ற மாமனிதர், எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா அவர்களை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலாம். தொல் thirumavalavan அவர்களை பற்றி யார் என்ன சொன்னார் அப்படிங்கிறது முக்கியமா அல்ல, அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தினமும் அவரை சந்திக்கின்ற நபர்கள் எத்தனை பேர் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். குறைஞ்சது 2000 பேரா பார்ப்பாங்க. வீட்டுல 1000 பேர், ஆபீஸ்ல 1000 பேர். எந்த தலைவனும் அத்தனை பேரையும் சந்தித்து அவர்களுடைய மனுவை வாங்கி படிக்கின்ற ஆற்றல் இல்லை இன்று தமிழ். அதை யாரும் சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட தலைவரை, அதை தாண்டிய தலைவர் தான் தொல் thirumavalavan அவர்கள். நான் சின்ன வயசுலே அவங்க பேசுற பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அடிப்படையில் அவர் மீது அளவு கடந்த பாசமும் பற்றும் எனக்கு அதிகமாகவே உண்டு. அந்த அடிப்படையில் தான் நான் எதுக்காக சொல்றேன்னா, தொல் thirumavalavan எழுச்சி தமிழனை போல ஒரு தலைவன் இருந்தால் அவர்தான் அவர்தான் என்று சொல்லுகின்ற வகையில் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒரு சிஎம் இருக்காங்கன்னா, வேற ஒண்ணும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஒரு சிஎம் வாழ்நாள் முழுவதும் நான் தமிழக முதல்வராகவே இருப்பேன், இருக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எழுச்சி தமிழரை போல் இருந்தால் போதும். தினமும் எத்தனை பேர் எத்தனை மனுக்கள் உடனடியா உடனடியா என்ன தகவல் இருந்தாலும் உடனே போன் பண்ணி சொல்றாங்க. எந்த ஒரு இது இல்லை. நாங்களாம் அன்னைக்கு ஒரு வாட்டி நான் ஊர்ல இருக்கும்போது தலைவர் வந்து குற்றாலத்துக்கு வந்திருந்தாங்க. பார்க்க நான் சென்ற போது அந்த லாட்ஜி முன்னாடி குறைஞ்சது 1500 பேர் இருக்கும். நாம் சென்ற நேரம் 1.5 மணி நேரம், இரவு 1.5 மணி நேரத்துக்கு நான் சென்றிருக்கேன். ஆனா தலைவர் சாப்பிடாம அந்த நேரம் தான் சாப்பிடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு நியாய நீதிவான் அப்படின்னு சொன்னால் தொல் thirumavalavan அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது என்று சொல்லி மேலும் ஒரு அடுத்த விஷயத்தை சொல்லி போயிடலாம். திரைப்படத்துல என்ன எத்தனையோ பேர் சொல்றாங்க திரைப்படம் அப்படி இப்படின்னு. திரைப்படத்தை படமாக, திரைப்படத்தை ரசித்து, திரைப்படத்தை ரசித்து ரசித்து எடுக்க தெரிய வேண்டும். அந்த ரசனை மிகுந்த தலைவன் தமிழகத்தில் நீ சொல்றதை விட திரை வரலாற்றில் எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலும் எனக்கு தெரிந்த வரையில் நம்முடைய இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வளவு சிறந்த மனிதர் என்று மிகைப்படுத்தி சொல்லிக்கொண்டே போலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளாம் யோசிக்கவே மாட்டோம். படத்தை பார்த்துட்டு இருப்போம் பாருங்களா, அவங்க படத்தை பார்த்தீங்கன்னா யாருமே யோசிக்க முடியாத ஒரு தாட்டை உள்ள வைப்பாங்க. ஆனா இன்னைக்குள்ள சினிமால நம்ம எடுக்காண்டா.
அந்த ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற சிந்தனை, ஞானம். சினிமாவில ஜெயிக்கணும்னா சும்மாலாம் ஜெயிக்க முடியாது. 4 ஃபைட்டு 5 பாட்டை வச்சுட்டு படம் ஓட்டணும்னா ஓட்ட முடியாது அதுக்கு. ஆனால் ஞானம் வேணும். ஞானத்தின் வழியாக பல திரைப்படத்தின் மூலமாக மக்களுக்கு பல சாதனைகளை படைத்து நல்ல அறிவை படைத்த ஒரு சிறப்பு நாயகன் தான் இயக்குனர் பாசத்திற்குரிய அண்ணன் கே பாக்கியராஜ் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். மேலும் எத்தனையோ அன்பு உள்ளங்கள், என்னுடைய அன்பு அக்கா தீபாக்கெல்லாம் ஷூட்டிங் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா காசு கேட்கும் போதெல்லாம் கொடுத்துடணும், அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அதே மாதிரி நான் எங்களுக்கு எவ்வளவு கொஞ்சம் நைட்டு 10-11 மணி வரைக்கும் ஷூட் போனா கூட சரி தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அக்கா, அக்கான்னா உண்மையிலே அக்கா தான். அக்காவுக்கு பேர் போனது எங்க அக்கா தீபா அக்கா. அவர்களை பற்றி பெருமையா சொல்லலாம். வேற என்னுடைய மகன் அம்பேத்கர், எங்க அண்ணன் பையன் தான். அவன் வந்து எப்பவுமே ஒரு சின்ன பிள்ளை மாதிரியே இருப்பான் அப்படிங்கிறத விட கொஞ்சம் ஆக்டிவா இருப்பான். ஒரு அந்த சீனுக்கு என்ன தேவையோ அதை உள்வாங்கி கொள்ற மாதிரி கொண்டுட்டு பக்கத்துல இருக்க பசங்கிட்ட ஏதாவது பேசிட்டு இருப்பான். நான் அப்பமெல்லாம் கொஞ்சம் சத்தம் போட்டிருக்கேன், இது பண்றேன். அப்பமெல்லாம் அவன் கோவப்பட்டிருக்கான். நான் அதை கண்டுக்கிறதே இல்லை. நான் அப்பதான் சொன்னேன், வளரும் போது வளரணும் அப்படின்னு சொன்னா பல பேர் நம்மளை என்ன வேணா பண்ணுவாங்க, தட்டுவாங்க, திட்டுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி நீ வளரணும், அப்பதான் வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதையும் தம்பி கேட்டு கண்டிப்பா செயல்படுவான்னு நம்புறேன். மேலும் நம்முடைய பாரதிகண்ணன் சார் பாசத்திற்குரிய தலைவர் அப்படிங்கிறதுல நல்ல டைரக்டர், எனக்கு அன்பான ஒரு டைரக்டர், பாசமான ஒரு டைரக்டர். அவரை பத்தி ரொம்ப சொல்லிட்டே போகலாம். இப்படி மேலும் நம்முடைய அண்ணன் முருகன் அவர்கள் இந்த படத்துக்காக கொஞ்சம் நல்ல ஒரு உதவியை செய்த பாசத்திற்குரிய சமூக சேவகர் முருகன் அவர்கள். அவர்களை நாம் மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா எனக்கு நான் வந்து சினிமா எடுக்கும்போது வாழ்க்கையில் யாரும் என்னை போல் படம் எடுக்க வருவாங்களா, அந்த மாதிரி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. நான் படம் எடுக்கும் ஒவ்வொரு நேரமும் பல டென்ஷன்ல தான் இருப்பேன். அந்த டென்ஷன் இல்லாம படம் எடுத்தா இதை விட நான் பிரம்மாண்டமா கூட எடுத்திருக்கலாம், சரிங்களா? அவ்வளவு சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் நான் எடுக்கப்பட்ட அந்த படம். அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த பாசத்திற்குரிய அண்ணன் முருகன் அவர்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். மேலும் எத்தனையோ பேர்கள் சொல்லாம இருக்கலாம், வாழ்த்தாம இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயமா இருந்தாலும் பாக்கியராஜ் சார் வந்து அதிகமா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்களான்னா, திரையுலகமே என்ன பண்றது, திரையுலகமே நலிந்து போயிட்டு இருக்கே, மக்கள் படம் எல்லாம் உன்னை ஓட மாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உண்மையிலே சொல்றேங்க, சினிமாவில் இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான கேள்வி என்னன்னா, சினிமாவுக்குள்ள வாங்க, சினிமாவை ரசிச்சுட்டு வாங்க.
கிளாஸு கண்ணாடி வெல்வெட்டு ட்ரெஸ் இருக்கும். பச்சை கலரா பர்பிள் கலரா தெரியல, பர்பிள் கலர் பேண்ட்டு, பர்பிள் கலர் சட்டை போட்டு எல்லாரும் உள்ள லாஸ்ட்டாக வரான் உள்ள. ஃபஸ்ட் டே அவனை பார்க்குறோம்.
ஆனா சினிமாவுக்குள்ள வந்து ஏமாத்தணுங்கிற நோக்கத்துல தயவு செய்து வராதீங்க. ஒரு ஒர்க்கை கொடுக்குறோம், அந்த ஒர்க்கை வாங்கும் போது சிரிக்கிறான், பழகுறான், பாசனம் வைக்கிறான், டீ வாங்கி தரான், காப்பி வாங்கி தரான், எல்லாம் ஒர்க்கு முடிஞ்சு பாதி ஒர்க்கு முடிஞ்ச உடனே அதுக்கு முன்னே நம்மகிட்ட பணத்தெல்லாம் வாங்கிடுறான்.
டிங் டிங் மேடம் அடுத்த ஓட்டுரு அப்படின்ட்டாங்கன்னா என்ன ஒழுங்கு முறையாக தான் போயிட்டு ஹாஸ்டலில் போயிட்டு யாரும் மாற்றின்னு வந்துடுறது.
அதுக்கப்புறம் அவுட்டு தாண்டி கேட்டா அந்த அமௌண்ட் வேற, இந்த அமௌண்ட் வேறங்கிறான்.
ஹாஸ்டலில் யாரும் என் கிளாஸ்லேயே இருக்கிறது
அப்ப அவனுடைய உண்மை இல்லை, சரிங்களா? சினிமாவை நேசிக்க சினிமாவில 1000 பேர்ல, லட்சம் பேர்ல, கோடி பேரை வாங்க, உண்மையா இருக்க கத்துக்குங்க, சரிங்களா? நீங்க ஒன்னா இருப்பீங்கிற உண்மையா இருங்க, சினிமாவை வாழ வச்சிடலாம். அடுத்தல ஒரே ஒரு கேள்வியோடு விடைபெறுறேன். ஏன்னா நம்முடைய படத்துல வந்து பல கருத்துக்கள், பல விஷயங்கள் அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட நம்ம படம் ஆறறிவு திரைப்படம் தமிழகத்தில் எந்த தியேட்டர்ல படம் ஓடினாலும் பார்த்து படம் பிடிக்கல, தமிழக மக்களை ஏமாற்றி நீ படம் எடுத்து விட்டாய், என்னிடம் காசை, மக்களுடைய காசை பிடுங்குவதற்காக நூதனமான முறையில் எங்களிடம் பணத்தை பிடுங்கி விட்டாய் என்று மக்கள் யாதேனும் என்னுடைய படத்தை பார்த்து சொன்னால் அவர்களுக்கு படத்திற்குள்ள டிக்கெட்டையும் ஸ்நாக்ஸ் என்னென்ன வாங்கி சாப்பிட்டாங்களோ அந்த ஸ்நாக்ஸ் காசை கூட நான் திருப்பி கொடுக்குறேன். ஆனா ஒண்ணு, ரெண்டே ரெண்டு கேள்வி இருக்கு உங்கள்கிட்ட. நீங்க அந்த படத்துல தான் இருக்கு அந்த விஷயம், மறைஞ்சிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கும். அந்த கேள்வியை நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் காசோட ஃப்ரீ தந்துருவோம், சரிங்களா?
ஒன்று படம் எப்படி சார்
இது வந்து சேலஞ்ச் இல்ல.
அது கேட்கக்கூடாது அந்த ரெண்டு கேள்வி.
மக்கள், தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு சினிமாவுல வரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நல்ல நல்ல கதைகளை, நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்கு அறிவுபூர்வமா கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல படம் எடுங்களோ தவிர, இந்த சீனை வச்சா ரசிகர் பார்ப்பான், 2K kids இவன் வச்சா பார்ப்பான், அந்த சீனை வச்சா அவன் பார்ப்பான்.
ஒன்று படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு, இன்னொன்று டைட்டில் தான் பார்த்து அதெல்லாம் கரெக்டாக
ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச மாதிரி 18 வயசுக்கு ஒரு சீனு, 35 வயசுக்கு 2 சீனு, 40 வயசுக்கு 5 சீனு, 60 வயசுக்கு சீனே இல்லை.
இவ்வளோ சொல்லிட்டாரு. அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்க போகிறேன் நான்.
என்ன பண்றது? படம் அப்படிதான், சரிங்களா? அதனால படத்தை குறை சொல்லல, என்ன நீங்க யாரு வேணா குறை சொல்லிட்டு போங்க, தப்பே இல்லை. நான் சேலஞ்சு கூட பண்ண தெரியும், ரெடி, கேள்வி கேட்க கூட ரெடி. ஆனா ஒண்ணு, நான் கேட்கிற கேள்வி எந்த பாட புத்தகத்திலும் எந்த நூலிலும் இருக்காது. அப்படிப்பட்ட கேள்விதான். நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம். வாழ்த்துக்களுக்கு நன்றி. அடுத்தல இந்த மேடையில நான் ஒரு சில எனக்காக ஹெல்ப் பண்ண என்னுடைய பாசத்திற்குரிய அக்கா சரோஜா ராஜ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில்.